This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to 99941 04160 and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi hello friends, Pongal 2026 Pongal பண்டிகைக்கு முன்பே ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஹாப்பி நியூஸ். வெளியான அசத்தல் அறிவிப்பு. பொங்கல் பண்டிகைக்கு முன்பே ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பட்டுக்கு புகழ்பெற்ற காஞ்சிபுரத்தில் 30க்கும் மேற்பட்ட பட்டுப்புடவை உற்பத்தி கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வரும் நிலையில், அவற்றின் முக்கியமான ஒன்றான முருகன் கூட்டுறவு சங்கம் அதன் விற்பனை நிலையத்தை எண்ணெய்க்கார தெருவில் உள்ள சொந்த இடத்தில் புதுப்பொலிவுடன் புனரமைக்கப்பட்டுள்ளது. இந்த விற்பனை நிலையத்தை தமிழக கைத்தறி மற்றும் நெசவாளர் துறை அமைச்சர் ஆர். காந்தி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து, தொடர்ந்து ரிப்பன் வெட்டி முதல் வியாபாரத்தை துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி. செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் GVMP Ezhilarasan ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் காந்தி, திமுக ஆட்சியில் கைத்தறி நெசவாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாகவும், பொங்கலுக்கு வழங்கப்படும் இலவச வேட்டி சேலைகள் மிகவும் தரமாக இருப்பதால் அனைவரும் கட்டி மகிழ்வதாகவும் குறிப்பிட்டார். மேலும் இந்த ஆண்டுக்கான பொங்கல் வேட்டி சேலைகள் நவம்பர் 15ஆம் தேதி முதல் விநியோகிக்கப்பட உள்ளது என தெரிவித்தார். மேலும் கூட்டுறவு சங்கங்களில் விற்கப்படும் பட்டுகள் தான் உண்மையான பட்டு என்றும், தாங்கள் உத்தரவாதத்துடன் கேரண்டி விற்பனை செய்வதாகவும் கூறினார். தங்கம் மற்றும் வெள்ளி விலை உயர்வதால் பட்டு சேலைகளின் விலையும் உயர்ந்துள்ளது. எனவே புடவைகளில் சேர்க்கப்படும் ஜரிகையில் தங்கம் மற்றும் வெள்ளியை குறைப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மழை காரணமாக இதுவரை நெசவாளர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என தெரிவித்த அமைச்சர், திமுக ஆட்சியில் நெசவு தொழிலாளிகளின் கூலி உயர்த்தப்பட்டுள்ளதாகவும், குறைந்தபட்சம் நாள் ஒன்றுக்கு 800 கூலி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும், தற்போது நெசவாளர்களுக்கு 8000 முதல் 1500 வரை கூலி கிடைப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார்.
மேலும் கோ-ஆப்டெக்ஸ் நிறுவனம் அ.தி.மு.க. ஆட்சியில் 10 ஆண்டுகளில் 9 ஆண்டுகள் நஷ்டத்தில் இயங்கிய நிலையில் தி.மு.க. ஆட்சிக்கு வந்த முதல் ஆண்டிலேயே 9 கோடி ரூபாய் லாபம் ஈட்டியதாகவும், 58 சொசைட்டிகள் நவீனமயமாக்கப்பட்டுள்ளதால் வியாபாரம் அதிகரித்து கூட்டுறவு சங்கங்கள் லாபத்தில் இயங்கத் தொடங்கியுள்ளதாகவும் அமைச்சர் காந்தி விளக்கினார். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.